இந்த மாதிரி சின்ன ஒரு பீட்ரூட்டை எடுத்து கட் பண்ணி இதை ஜூஸாக அரைச்சி எடுத்து சாப்பிட்றதுனால உங்கள் ஆண்குறியினுடைய விரைப்புத்தன்மை ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குங்க. ஆண்குறிக்கு நல்ல ரத்த ஓட்டம் என்பது இருக்கும். இதனால் எவ்வளவு வயதானாலும் சரி உங்களுடைய ஆண்குறியினுடைய துடிப்பும் அந்த இளமையும் குறையவே குறையாது. நல்ல டெம்பராக இருக்கும். தொடர்ந்து வீடியோ பாருங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துட்டு நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க போதும். இது பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு சாப்பிடக்கூடிய அளவு தான். இந்த மாதிரி நீங்கள் டெய்லியும் சாப்பிடுங்க. அப்படி இல்லையா வாரத்தில் ரெண்டே நாளைக்கு மட்டும் சாப்பிடுங்க. கண்டினியூவாக நீங்கள் சாப்பிட சாப்பிட உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுக்கும் ரத்த ஓட்டம் என்பது சீராகும். ரத்த அழுத்த பிரச்சனை என்பது எப்பவுமே வராதுங்க. உங்க உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தி என்பதும் ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். இதை கட் பண்ணியாச்சு, மிக்சி கப்பில் போட்டுக்கலாம். பிறகு அரை லெமன் எடுத்துருக்கிறோம். இந்த லெமனையும் பிழிஞ்சு விட்டுக்காங்க. இந்த எலுமிச்சம்பழம் நம்மளுடைய உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாத்தையுமே வெளியேற்றிடும். இதோட நாட்டு சர்க்கரை ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். வெள்ளை சர்க்கரை தவிர வேற எது வேணாலும் சேர்த்திக்காங்க. சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்காங்க. இப்போ பாருங்க, நல்லா அரைச்சி எடுத்துருக்கிறோம். அரைச்சி எடுத்து இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். இதை அப்படியே வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் விகிதம் எடுத்து காலை வெறு வயிற்றுல சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். உங்களுடைய விரைப்புத்தன்மைக்கு பஞ்சமே இருக்காதுங்க. ஆண்குறியில எல்லா நரம்புகளும் போய் ஒன்றிணையும். அந்த நரம்புகள் எல்லாத்துக்குமே ரத்த ஓட்டத்தை சீராக செலுத்தி ஆண்குறியினுடைய துடிப்பு கொஞ்சம் கூட குறையாது எவ்வளோ வயசானாலும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மாதம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்தில் ரெண்டு நாளைக்கு சாப்பிட்டுட்டு ஒரு மாதம் கழித்து பாருங்கள், உங்களுடைய ஆண்குறியின் எரெக்ஷன் எவ்வளவு அதிகமாக இருக்குதுன்னு நீங்களே உணர்வீங்க.